Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்னைக்கு ஒரு ஃபுட் ரிவ்யூ பார்ப்போம். அதுக்காக நான் வந்துட்டு பாத்திரத்தை எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு இருக்கேன். நான் அடுப்பு பற்ற வைக்கல, அதையும் பற்ற வைக்கணும். நம்ம இப்போ ட்ரை பண்ணுறது பற்றி பார்த்தீங்கன்னா, பார்த்துட்டீங்கல்ல, கொரியன் சூப்பர் ஸ்பைசி நூடுல்ஸ். இது ஸ்பைசியா இருக்கா இல்லையான்றதை நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட்ல எனக்கு கிடைச்சது. ஸோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட்ல என்ன கிடைக்குதோ நீங்க அதை ட்ரை பண்ணி உங்களோட ரிவ்யூவை நீங்க என் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நான் பார்த்துட்டு நெக்ஸ்ட் பண்றேன். ஓகே, வாங்க ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சிடலாம். பத்தலை, பத்திக்கலை, ஏன்னா கீழே கேஸ் ஆஃப் பண்ணிருக்காங்க. ஸோ டர்ன் பண்ணுங்க, திரும்ப ஆன் பண்ணுங்க. இப்ப கேஸ பத்த வைப்போம். வந்தாச்சு, கடாய வச்சாச்சு. அடுத்தது தண்ணிய ஊத்தணும். இவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன், இவ்வளோலாம் இதுக்கு தேவையில்லை, கம்மியாக தான் வேணும். கம்மியான தண்ணியை ஊற்றுவோம். தேவையான தேவையான போதும்னு நினைக்கிறேன். அடுத்தது இங்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, boil three hundred M L to three fifty M L of water, break the noodles cake into four parts. நாலா உடைக்க சொல்லியிருக்காங்க. Add the noodles to the boiling water, cook for three minutes with gentle stirring periodically and seasoning powder all the gentle until dissolved. Mixed boiled vegetables, egg, meat or cheese for extra taste and serve immediately. சொல்லுங்க, மூணாவது சொல்லியிருக்காங்கல்ல, எக், மீட் ஆர் சீஸ், இது வெஜிடபிள்ஸ். இது நாளையே நான் போட போறது இல்லை, இது மட்டுமே நான் ட்ரை பண்ண போறேன். ட்ரை பண்ணிட்டு பர்ஃபெக்டான ரிவ்யூ நான் உங்களுக்கு சொல்றேன். Okay, let's do it. Korean super spicy noodles. இருங்க, தண்ணி கொதிக்குதான்னு பார்ப்போம். இன்னும் கொதிக்கவே இல்லை. தண்ணி கொதிக்கட்டும், அடுத்தது நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படி தண்ணி கொதிச்சிருச்சு. வாங்க இந்த நூடுல்ஸை நம்ம கட் பண்ணி போடலாம். So we are waiting to taste the super spicy noodles. So first cut பண்ணுவோம். கட் பண்ணியாச்சு. என்ன சொல்லியிருக்காங்க? நூடுல்ஸ் கேக் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துட்டோமா? எடுத்துட்டு நாலா உடைக்க சொல்லியிருக்காங்க. நாலா, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்தது மிச்சமான இருக்கும் இந்த கவருக்குள்ள பாத்தீங்களா, அதையும் இதுல கொட்டுங்க. கொட்டிக்கிட்டோமா? அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா, இந்த பேக்கெட்டுக்குள்ள இருக்க இந்த பவுடரை போடணும். இதுதான் ஸ்பைசி பவுடரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பார்ப்போம். டூ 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 வாங்க மிக்ஸ் பண்ணலாம். கலரே பாருங்க இந்த மாதிரி இருக்குன்ட்டு. தெய்வமே, சாப்பிட்டு எனக்கு எதுவும் ஆகாம இருந்தா சரி.
சின்ன வயசுலேருந்து எல்லாருக்கும் பிடிச்ச ரெண்டு விஷயம், ஒன்று ஐஸ்கிரீம், இனி ஒன்று இந்த ஃபோர்க்கு ஸ்பூன் போட்டு கிளறுவோம். கிளறு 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 கிளறி கிளறி கிளறி. ஆக்சுவலி எனக்கு டொமேட்டோட ஸ்மெல் வருது. இந்த எப்படி சொல்றது, எனக்கு பக்கா இந்த தக் நம்ம இந்த டொமேட்டோ ஃப்ளேவர் வருது. இங்க வந்துட்டு எங்களுக்கு தக்காளி முறுக்குன்னு ஒன்று கிடைக்கும். தக்காளி முறுக்குன்னு ஒன்றும் இல்லை, தக்காளி ஃப்ளேவரிங். நம்ம இந்த லேஸ் இங்கே வந்து டொமேட்டோ ஃப்ளேவரில் சாப்பிடும்போது ஒரு ஸ்மெல் வருது தெரியுமா, அந்த ஸ்மெல் வருது. இருந்தாலும் சொல்றேன், இது ஸ்பைசியா இல்லைன்னா it's not ஸ்பைசின்னு சொல்லிடுவேன். If it is spicy, yes it is ஸ்பைசின்னு சொல்லுவேன். பார்க்கலாம் வாங்க. கிளறுங்க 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 கிளறுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம மே மேகி டாப் ராமன் இப்பியை விட இந்த நூடுல்ஸ் ரொம்ப தடியா இருக்குது. இது வந்து எவ்வளோ தடியா இருக்குன்னு வேற தெரியல. உங்களுக்கு தெரியுதா? வெந்தாதான் நம்மளுக்கு வெந்தா கூட இந்த அளவுக்கு தடியா வராது. கொரியன் நூடுல்ஸ்ல ரொம்ப தடியா இருக்குமோ தெரில ஏன்ட்டு. இங்க பாருங்க, இது எவ்வளோ தடி தடியா இருக்கு. வேகிறதுக்கு முன்னாடியே வெந்தா எப்படி இருக்குமோ தெரியலையே. பாருங்க, நம்ம மேகி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்மளோட இந்த கொரியன் ஸ்பைசி நூடுல்ஸ் இந்த பேக்கெட் மட்டும் என் கையில மிச்சமா இருக்கு. இதோட ரிவ்யூ போடுவோம். First turn off the stove, stir one second. Finally இது வெந்துச்சா வேவலையா ஒன்றும் எனக்கு தெரில. சாப்பிட்டு சொல்றேன். ஆவி பறக்குது கேமரால. நல்லா இருக்குல்ல பாக்க? இப்ப பார்க்க நல்லா இருக்கு, வெந்த மேகி மாதிரியே இருக்கு. ஆனா நேர்ல பாக்கீங்க வேக வேண்டிய. ஆனா இது பாருங்களேன், டெக்ஸ்டர் ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே வளைஞ்சு நிலவு அப்படியே நழுவி போற மாதிரி இருக்கு. மேகியை விட சூப்பரா நழுவி போகுது. சரி, நான் பிளேட் எடுத்து வச்சுட்டேன். சைட்ல கொஞ்சம் ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அவ்வளோ ஸ்பைசியா இருந்து அந்த ஆப்பிளை டேஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க இந்த கடாயில இருக்க மேகியை சாரி ஸ்பைசி கொரியன் நூடுல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அதனால கீழே நல்லா சாசியில் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த மேகியில கீழே வர அந்த இந்த தண்ணி மாதிரி சாசியான ஃப்ளேவர் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ எஸ் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, சாப்பிடலாம். ஓகே, இதோட டெக்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே நழுவி போகிற மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கு. Okay, let's taste it now.
ஆக்சுவலி கொஞ்சம் லைட்டாக ஸ்பைசியாக இருக்கு. நம்ம சாப்பிட்ற இந்த ஃபிஷ் சிக்கன் கலர் இருக்க ஸ்பைசினஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதே தான் இதில் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ரொம்ப எனக்கு எனக்கு இதோட டேஸ்ட் பர்சனலாக எனக்கு இதோட டேஸ்ட் பர்சனலாக பிடிச்சிருக்கு. ஏன்னா எங்கேயோ லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது வாயில போடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட், அதாவது சொல்றது எப்படி ரொம்ப அழகா இருக்கு. உள்ள வாய்க்குள்ள போகும்போது அதோட ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ டேஸ்டா இருக்குப்பா இது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இதை நான் திரும்ப வாங்கி சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கு. மேகி வேற டேஸ்ட், இது வேற டேஸ்ட். ம் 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 அந்த டெக்ஸ்டர் ரொம்ப வேறையா இருக்கு பாருங்க, எவ்வளவு குண்டு குண்டா இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா அவ்வளவு குண்டு குண்டு குண்டா இருக்கு. ஆனா ரொம்ப ஈஸியா வாய்க்குள்ள அப்படியே மெல்ட் ஆகுற மாதிரி போகுது. வேக வச்சும் பெருசாகல. மேகி வந்து கொஞ்சம் வேக வச்சா கொஞ்சம் பெருசாகும் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. எப்படி வேக வைக்கும்போது எப்படி இருக்கோ தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு, நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye bye. Hello friends, என்னடா இவ பாய் சொல்லிட்டு போயிட்டு திரும்ப வந்திருக்கான்னு பார்க்காதீங்க. இதை ஃபர்ஸ்ட் வாயில ஸ்பைசியா இல்ல, பின்ன பின்ன சாப்பிட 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 ஸ்பைசியா இருக்கு. வயிறு எரியுது ஸ்பைசினஸ்ல எனக்கு. ம் ஓ காதல எரியுது. ம் ரொம்ப எரியுது. இதை ட்ரை பண்ணுங்க, எரியுது. ஃபர்ஸ்ட் டைம்ல எரியவே எரியாது, சாப்பிட்டுட்டே இருக்கும் அப்படியே எரியுது, வாயெல்லாம் எரியுது, வாயெல்லாம் எரியுது. பாய், என்ன வச்சு தாங்க முடியல. பாய்.